Hi friends, புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நாம் புலாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய கீ ரைஸ் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு அஞ்சு கிலோ தேவையான அரிசி எடுத்துருக்குறோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துக்கலாம். புலாவ் செய்யறதுக்கு புலாவ் செய்யறதுக்கு அஞ்சு கிலோ பச்சரிசி எடுத்துருக்குறோம். ஏலக்காய் பத்து கிராம் எடுத்துருக்குறோம். லவங்கப்பூ வந்து பத்து கிராம் எடுத்துருக்குறோம். பட்டை வந்து இருபது கிராம் எடுத்துருக்குறோம். பச்சை மிளகா பத்து எடுத்துருக்குறோம். பெரிய வெங்காயம் அரை கிலோ எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். தக்காளி வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு தக்காளி போடுவோம், அதனால் பத்து தக்காளி எடுத்து வச்சுருக்குறோம். புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி கீரை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்குறோம். இந்த சாப்பாட்டுக்கு பொ புதினா கொஞ்சம் அதிகமாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு வந்து முந்நூறு கிராம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். இஞ்சி கால் கிலோ எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். இதுக்கு தேவையான எண்ணெய் அளவு வந்து மொத்தமாக இரநூறு மில்லி போடுவாங்க ஒரு அரு ஒரு கிலோ அரிசிக்கு. நூறு மில்லி நெய், நூறு மில்லி கடலெண்ணெய் போடுவாங்க. எண்ணெயில் எது டால்ட்டா எது பயன்படுத்துகிறீங்களோ அது போட்டுக்கலாம். அப்படி நெய் பிடிக்காதவங்க முழுசுமே எண்ணெயே ஊற்றிக்கலாம். வாங்க, இது எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம தாளிக்கும் போது பார்த்துக்கலாம். இப்போ நம்ம புலாவ் தாளிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் தாளிப்புக்கு. இதுக்கு வந்து நம்ம அஞ்சு கிலோ அரிசி எடுத்துருக்கிறனால டோட்டலாக நெய்யும் எண்ணெயும் சேர்த்து ஒரு லிட்டர் தேவைப்படுது. ஆறுநூறு மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்கிறோம், நானூறு மில்லி நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நாங்கள் வீட்லேயே வெண்ணெய் வாங்கி உருக்கிக்கிட்டோம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம், நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நெய்யும் எண்ணெயும் கொதிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பட்டை லவங்கம் இந்த இதெல்லாம் போட்டு தாளிப்பு பண்ணிக்கலாம். வெங்காயம் போடக்கூடாது, நான் தெரியாமல் வெங்காயம்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் பொன்னிறம் ஆகட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு, நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகா சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதுக்கு இதுக்கு வந்து நம்ம முழுசாக தான் போடுவோம். பட்டை, ஏலக்காய், லவங்கம், கிராம்பு பூ அதெல்லாம் முழுசாக தான் போட்டு தாளிப்போம். இதுக்கு அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. இது வந்து ஒயிட் பிரியாணின்னு கூட சொல்லுவாங்க, புலாவு சொல்லுவாங்க, கீ ரைஸ் சொல்லுவாங்க, எல்லாமே இதே தான். இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கினதையே நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம இப்போ ஒரு கைப்பிடி மட்டும் வச்சுட்டு மீதி எல்லா இலையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு இந்த சாப்பாட்டுக்கு வந்து கொஞ்சம் நம்ம புதினா கொஞ்சம் அதிகம் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த வாசம் அப்போ தான் வரும். இப்போ நம்ம இதை வதக்கி விட்டுட்டு நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அளவு தண்ணி வந்து அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி எடுத்துருக்கிறனால நமக்கு ஒவ்வொரு கிலோவுக்கும் ரெண்டு ரெண்டு லிட்டர் தண்ணி கணக்கு. நமக்கு பத்து லிட்டர் தண்ணி வேணும். அரிசியில் தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டிங்கன்னா பத்து லிட்ரு போடணும். அப்படி அரிசியில் கொஞ்சம் தண்ணி இருக்குதுன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி குறைச்சிக்கணும். எப்போவும் நாம் எப்போவுமே எந்த சாப்பாடு செஞ்சாலும் புதினா கொத்தமல்லி இலையை வந்து முன்னாடியே இந்த தாளிப்புலேயே போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுறணும். அப்போ தான் அந்த சாப்பாட்டில் வந்து முழு இலையாக வராமல் இருக்கும். நல்லா வதங்கிருச்சுன்னா அந்த வாசம், அந்த ஃப்ளேவர் எல்லாம் அந்த சாப்பாட்டுக்கு இறங்கி நல்லாயிருக்கும். ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் நம்ம மீதி எப்பயுமே கடைசியாக சேர்க்கறதுக்காக வச்சுக்கணும், அளவு தண்ணியில் போடுறதுக்கு. இப்போ வந்து நம்ம அளவு தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். நம்ம அரிசியை சுத்தமாக வடிச்சிட்டு போடுறதுனால நம்ம பத்து லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கிறோம், அளவு தண்ணி அஞ்சு கிலோ அரிசிக்கு. இது பழைய அரிசியாக நல்லா சாப்பாடு உபரியாக வர அரிசிக்கு இந்த அளவு தண்ணி. இதே புது அரிசி போட்டிங்கன்னா தண்ணி நீங்கள் ஒரு ஒன்றே முக்கால் லிட்டர் வச்சிங்கன்னா சரியாக போயிடும். நாம் இப்போ பத்து லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இதில் கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துப்போம். உலை கொதிச்சதையும் நம்ம அரிசி சேர்த்துக்குவோம்.
இப்போ நம்ம மூடி விட்டுறலாம். ஒலை கொதிக்கிட்டோம். நம்மளோட புலாவுக்கு ஒலை காஞ்சிருச்சு, நல்லா கொதிக்குது. நம்ம இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வரப்போ தான் நம்ம அரிசி சேர்க்கணும். நாம் அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டோம். அதனால் அளவு தண்ணி பத்து லிட்டரு கரெக்டாக போயிடும். இதே நீங்கள் அரிசியில் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இப்போ நம்ம மூடி விட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம திறந்து பார்க்கணும். ரெண்டு டைமாவது திறந்து பார்க்க வைக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம அரிசி சேர்த்த பின்னாடி இந்த அளவுக்கு கொதிக்குது. நம்ம ஒரு டைம் கிண்டி விட்டுறலாம். இதே மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு டைமாவது பார்க்கணும். தண்ணி குறைஞ்சிருச்சுன்னா நம்ம தீயை விட்டுருவோம். அதனால் கொஞ்சம் அடிக்கடி திறந்து தான் பார்க்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த மாதிரி விட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி விட்டுறலாம். புலாவில் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு பாருங்கள். இன்னொரு டைம் கிண்டுறோம். இதே மாதிரி நாங்கள் மூணு டைம் செஞ்சுருக்குறோம். தண்ணி அதிகமாக இருக்கும்போது கூட ஒரு டைம் கிண்டிட்டு கம்முன்னு இருந்துக்கலாம். ஆனால் தண்ணி குறையும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் திறந்து திறந்து பார்க்கணும். நாம் வந்து இது கேஸில் தான் செஞ்சுருக்குறோம். அடுப்பில் செஞ்சிங்கன்னா கிட்டேயே இருந்து பார்த்துக்குவாங்க. ஏன்னா தீ அதிகமாக இதாயிரும். நம்ம கேஸ் கொஞ்சம் சிம்மாக வச்சுட்டோம். இப்போ இப்போ சிம்மாக வச்சாச்சு. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டுறலாம். அதை நாம் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு தண்ணி ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால் நம்ம இப்போ தம் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சுற்றியும் நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா வலித்து நம்ம கரெக்ட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா தான் தம் போடணும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு தண்ணி வெயிட் வச்சிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறோம், இதுவே போதும். தீ வந்து ரொம்ப ரொம்ப சிம்மில் வச்சுருக்குறோம் நாங்கள். இதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் விடுவோம். நம்ம இப்போ தம் போட்ட சாப்பாட்டை ஒரு டைம் மேலே திருப்பி விட்டுறலாம். ஏன்னா மேல் சாப்பாடு வந்து கொஞ்சம் தம் ஆகாமல் கொஞ்சம் வித விதையாக தான் இருக்கும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறி மேலாவை மட்டும் திருப்பி போட்டோம்னா போதும்.
இதுக்கு வேறு எல்லோரும் தேங்காய் பால் சேர்ப்பாங்க. நாங்கள் தேங்காய் பால் சேர்க்கல. நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் எப்பயுமே வீட்டில். அதனால் நாங்கள் எப்பயும் செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்குறோம். இதுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டாலோ இல்லை வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டாலோ ஒரு நாள் சாப்பாடு வச்சுருக்க முடியாது, சீக்கிரம் கெட்டுரும். அது உடனே சாப்பிட்றதுக்கு தான் அது அந்த மாதிரி போடணும். நம்ம ஒரு நாள் வச்சுக்கிறதா இருந்துச்சுன்னா இப்போ நாளைக்கு வரைக்கும் இந்த சாப்பாடு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக பளபளன்னு இருக்குது. இப்போ நம்ம இதை அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி விட்டுறலாம். மூடி விட்டோம்னா நம்மளோட புலாவ் ரெடி. அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து அந்த புலாவுக்கு வந்து நம்ம சிக்கனில் குருமா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஆறு கிலோ சிக்கன் எடுத்துருக்குறோம். ஆறு கிலோ சிக்கனுக்கு குருமா வைக்கிறதுக்கான தேவையான செலவு தான் பார்க்க போகிறோம் இப்போ. அதுக்கு வந்து ஒன்றரை கிலோ தக்காளி எடுத்துருக்குறோம். இது வந்து மசாலா அரைக்கிறது. ரெண்டு தேங்காய் எடுத்துருக்குறோம். இதுவும் மசாலா அரைச்சிக்கணும். கொத்தமல்லி தூள் வந்து எழுபது கிராம் போடணும். இதுக்கு மிளகாத்தூள் வந்து முப்பது கிராம் போட்டால் போதும். ஏன்னா பச்சை மிளகாவில் காரம் இருக்கும். அதனால் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க ஐம்பது கிராம் கூட போட்டுக்கலாம் மிளகாத்தூள். இது வந்து குருமாவில் போடுறதுக்கு உருளைக்கிழங்கு ஒன்றரை கிலோ எடுத்து தோல் செதுக்கி வச்சுருக்குறோம். ஒரு கிழ கைப்பிடி கொத்தமல்லி இலை வச்சுருக்குறோம். பதினஞ்சு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்குறோம். வெங்காயம் இரநூறு கிராம் இருக்குது, பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் கால் கிலோ எடுத்து உளிச்சு வச்சுருக்குறோம். பட்டை வந்து இருபது கிராம் எடுத்து வச்சுருக்குறோம். லவங்கம் வந்து இருபது லவங்கம் எடுத்து வச்சுருக்குறோம். ஏலக்காய் வந்து ஒரு இருபது ஏலக்காய் எடுத்து வச்சுருக்குறோம். இஞ்சி இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்குறோம். பூண்டு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து போட்டுக்கலாம். இது எல்லாமே வாங்க, இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மசாலா அரைச்சிட்டு நம்ம குருமா வைக்கும்போது காட்டுறேன். இதில் அரைக்கிற மசாலான்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு அரைச்சிக்குவாங்க. இஞ்சி பூண்டு இதுவும் அரைச்சிக்குவாங்க. தேங்காய், தக்காளி இதை அரைச்சிக்குவாங்க. கொஞ்சம் தக்காளி வந்து தாளிப்புக்கு வச்சுக்குவாங்க.
பெரிய வெங்காயமும் தாளிப்புக்கு பச்சை மிளகாலாம் தாளிப்புக்கு வச்சுக்குவாங்க. சின்ன வெங்காயம் லாஸ்ட்டில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி தான் ஊற்றுவாங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் மொத்த மொத்தமாக தான் அரைச்சி ஊற்றுவாங்க. வாங்க இது ரெடி பண்ணி நான் தாளிக்கும் போது காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ குருமா தாளிக்கிறதுக்காக நாம் தாளிப்பு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். வாங்க தாளிச்சிக்கலாம். குருமாவுக்கு வந்து நெய் கொஞ்சம் ஊற்றணும், ஒரு குழிக்கரண்டி ஊற்றுறோம். கடலெண்ணெய் நூற்றம்பது மில்லி ஊற்றுறோம் தாளிப்புக்கு. இது வந்து ஆறு கிலோ சிக்கன் குருமாவுக்கு ஊற்றுறோம். எண்ணெயும் நெய்யும் காயிட்டும். நம்ம கொதித்த வாட்டி நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கணும். இந்த வெங்காயம் போட்டதையும் ஒரு கைப்பிடி உப்பு போடுறோம். வெங்காயம் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பட்டை லவங்க தூள் அடித்து வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நாம் முன்னாடி சொன்ன அளவுள்ள எல்லா மசாலாவும் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். அரைச்சது தான் இப்போ போட்டு நம்ம செஞ்சிட்ருக்குறோம். பச்சை மிளகா போடுறோம். அடுத்தது பச்சை மிளகா லைட்டாக கீறி விட்டு தான் போட்டிருக்குறோம். இந்த பச்சை மிளகா இவ்வளோ போடுறதுனால தான் நமக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போடுறோம். ஏன்னா அதிகமாக காரம் சாப்பிடாதவங்க தான் இருக்கிறாங்க, அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறோம். நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா போட்டுக்கோங்க, லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. இப்போ வந்து கொத்தமல்லி இலை வந்து ஒரு கைப்பிடி போடுறோம். அடுத்தது தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதே நம்ம சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம், அதை போ சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கிட்டோம். சிக்கன் ம இதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து குருமா சொல்லுவாங்க, சிக்கன் குருமா. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம்.
இது வந்து ஆறு கிலோ அளவுள்ள சிக்கன். இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு கொஞ்ச நேரம் விடலாம், அதில் வதங்கட்டும். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம், கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம மீதி வச்சுருக்கிற தக்காளியும் இதில் போட்டுக்கிறோம். சிக்கன் வதக்கணும் பின்னாடி. சிக்கனுக்கு தேவையான இன்னொரு கைப்பிடி உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் தக்காளி தண்ணியெல்லாம் பிரியிற அளவுக்கு வதங்கட்டும். வதங்கின பின்னாடி நம்ம இன்னும் வேறு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். தேங்காய் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து இந்த அளவுக்கு கொதிக்குது. கொதிக்கும் போது நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து வச்சதுக்காக சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். நம்ம சிக்கனும் உருளைக்கிழங்கும் இந்த அளவுக்கு கொதிக்குது. ஒரு அரை வேக்காடு வர அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த புலாவுக்கு வந்து இந்த குருமா வந்து சிக்கன் குருமா வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வைப்பாங்க. ரொம்ப தண்ணி மாதிரி வைக்கக்கூடாது. கெட்டியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு தண்ணிக்குள்ளே தான் கலக்கணும். நம்ம ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இது நல்லா வேகட்டும். அப்புறம் நம்ம வேணும்னா தண்ணி சேர்க்கலாம், இல்லைன்னா தேங்காய் மட்டும் போட்டுக்கலாம். நீங்கள் வாங்குகிற சிக்கன் பொறுத்து நீங்கள் அந்த உருளைக்கிழங்கை எப்போ போடணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில டைம் வந்து சிக்கன் சீக்கிரமாக வேகிற மாதிரி இருக்கும், ஒரு சிலது வேகாத மாதிரி இருக்கும். நீங்கள் முன்னாடியே உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா குழஞ்சிரும். நம்ம சிக்கன் அரை வேக்காடு வெந்த வாட்டியும் போட்டுக்கலாம், கடைசியாகவும் சேர்த்துக்கலாம் உருளைக்கிழங்கு. அது நம்ம சிக்கன் வாங்குறத பொறுத்து தான் அமையும். இப்போ வந்து நம்ம மூடி விட்டுறலாம், கொஞ்சம் நல்லா வேகட்டும். குருமாவில் ஒரு கைப்பிடி புதினாவை சேர்த்துக்கலாம். புதினாவும் இது கொஞ்சம் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட குழம்பு இந்த அளவுக்கு கொதிக்குது குருமா.
இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்குறோம். நாம் இந்த அளவுக்கு த தண்ணி ஊற்றினாவே போதும். இதை விட தண்ணி ஊற்றிட்டோம்னா நல்லா இருக்காது. இதே நல்லா வேகட்டும். உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ நம்ம மூடி விட்டுறலாம். இப்போ நம்மளோட சிக்கன் வெந்தாவே போதும். குருமா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ நம்மளோட சிக்கன் வெந்து குருமா ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு சிக்கன் எல்லாமே வெந்துருச்சு. இது எல்லா பதத்துக்கும் சரியாயிருச்சு. நம்ம இறக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இடையில வந்து திறந்து எப்பயுமே ரெண்டு டைம் கிளறி பார்க்கணும். தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா அடி பிடிச்சிரும்.